Hello friends, welcome to Sam Sugi home. நம்மளோட வாழ்க்கையில் நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை கொண்டு வர சூப்பரான ஹேபிட்ஸை தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சாலும் ஒரு வாரம் இல்லை பத்து நாள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதோட பெனிஃபிட்ஸ் நம்மளோட வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். சூப்பரான இந்த ஹேபிட்ஸை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டெய்லியுமே காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம படுத்திருந்த அந்த படுக்கையை மறுபடியும் நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது தான். இது செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். நம்ம பெட்டு கவர் எல்லாமே சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான் வேலை. ஆனால் செஞ்சு முடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பெட்டு வந்து நீட்டாக இருந்ததுன்னா அந்த ரூமே நீட்டாக இருக்கிற மாதிரி தான். அங்கேயும் எங்கேயுமா கலைஞ்சு கிடந்தது அப்படின்னா நமக்கும் பார்க்க பார்க்க கஷ்டமாக இருக்கும். காலையில் கலைஞ்சிருந்த அந்த பெட்டை மறுபடியும் நீட்டாக மாற்றின உடனே நம்ம மைண்டே கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகும். புதுசாக அந்த நாளை தொடங்குறதுக்கான தொடக்கம் தான் அது. அடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை அந்தந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம நேரமும் மிச்சமாகும், நம்மளோட வேலையுமே ரொம்ப சுலபமாக முடியும். நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், அந்த பேப்பரை மறுபடியும் மடித்து அதே இடத்துல கொண்டு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலை அந்த நேரத்தோட முடிஞ்சுது. இதே மாதிரி காயப்பட்ட துணியை எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு சேரில் போட்டு வச்சோம் அப்படின்னா காலையில் போட்டு வச்ச அந்த துணி அப்படியே சாயங்காலம் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அப்படின்னு அப்படியே தான் அந்த இடத்துல இருக்கும். எடுத்துகிட்டு வந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அவ்வளோத்தையும் மடித்து பீரோவில் தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை அப்போவே முடிஞ்சிருப்பாருங்க.
அடுத்து ரொம்ப முக்கியமானது குடும்பத்துக்கான பட்ஜெட் போடுறது. வருமானம் அதிகமாக இருக்குதோ கம்மியாக இருக்குதோ எப்படி இருந்தாலும் குடும்ப தலைவிகள் கண்டிப்பாக இதுக்காகவே ஒரு நோட்டு வச்சுருக்கணும். அதில் அந்த மாதத்துக்கான வருமானம் எவ்வளோ எவ்வளோ செலவாயிருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் இதை செக் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதில் கணவரே எல்லா வரவு செலவுகளையும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விடாமல் பெண்களும் அதில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். இந்த பட்ஜெட்டில் அத்தியாவசியமான செலவுக்கான பணத்தை ஒதுக்குறது, அதோட நம்ம ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குறதுக்காக இன்னொரு பணத்தை ஒதுக்குறது. அடுத்து ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய எதிர்காலத்துக்கான பணம். அதை தான் எதிர்காலத்துக்கான சேவிங்ஸ்ன்னு சொல்கிறோம். இதை ஒவ்வொரு மாதமுமே கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். இருக்கிற நெருக்கடியில் எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதுக்கான பட்ஜெட் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணோம் அப்படின்னா படிப்படியாக நம்மளோட சேமிப்பு உயரும். இதெல்லாம் ஒரே நாளில் நடக்கிறது இல்லை. மூணு நாலு மாதத்தில் நம்ம வீட்டோட செலவு என்ன, இருப்பு என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி தனியாக ஒரு நோட்டு வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கே அந்த வேலையை தொடங்கிருங்க. நம்ம மனசுலேயே கணக்கு போட்டு வச்சுட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி எழுதும்போது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிய வரும். அடுத்து வீட்டில் ரொம்ப முக்கியமானது எல்லா வேலைக்குமே ஒரு டைம் ஷெட்யூல் மெயின்டைன் பண்ணுறது. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னாலே அப்படித்தானே. காலையில் அஞ்சு மணிக்கு தொடங்குற வேலை நைட்டு பதினோரு மணி வரைக்கும் முடியவே முடியாது. இப்போ முடிஞ்சிடும் இப்போ முடிஞ்சிடும் அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கடைசி வரைக்கும் வேலை முடியாதது தான் பெரிய ஆச்சரியமே. இதுக்கு நம்மளே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டால் தான் உண்டு. காலையில் பதினோரு மணிக்குள்ளே சமையல் வேலையெல்லாம் முடிக்கணும், இத்தனை மணிக்குள்ளே வீட்டு க்ளீனிங் வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே வேலையை முடிச்சாகணும். ஒரு மணி நேரத்தில் சமையலை முடிக்கணும் அப்படின்னு அலாரம் கூட செட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு ஒதுங்கிடணும். இதனால் நமக்கே ஒரு வேகம் கிடைக்கும், இவ்வளோ நேரத்துக்குள்ளே வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு நமக்கு நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டால் தான் உண்டு. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருக்காமல் இந்த மாதிரி டைம் ஷெட்யூல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, நமக்கு கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னிலேருந்து எல்லாத்துக்குமே ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க.
அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறது. எங்கேயும் போக முடியல அப்படின்னா சும்மாவாவது இந்த தெருவில் நான் அந்த தெரு வரைக்கும் ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க. வெளியே போயிட்டு வரும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போகிறது, பேங்குக்கு போகிறது, குழந்தைங்கள ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு வீட்டிலே அடைஞ்சிட்டு கிடக்காம கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரும்போது நமக்கே ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். ஏதாவது வேலை அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் டக்குன்னு ரெடியாகி வெளியே போகிறதுக்கு நம்ம தயாராக இருந்தோம் அப்படின்னா அதுவே ரொம்ப நல்ல விஷயம். இது எல்லாமே சின்ன சின்ன ஹேபிட்ஸ் தான். ஆனால் ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது நல்ல சேஞ்சஸ் தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.